குருகடாட்சம் பரிபூர்ணம். அனைவரும் ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்காக உயர் நல்நோக்கத்துடன் சிவயோகி மூலிகை மருத்துவமனை நம் விருதுநகர் புதிய பேருந்து நிலையத்தில் துவங்கப்பட்டுள்ளது. அனைவரும் வந்து நோயற்ற வாழ்வின்றி வாழுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சிவயோகி மூலிகை மருத்துவமனை, ஆயுர்வேத சிகிச்சையகம், Sivayogi herbal hospital, ayurvedic clinic. எங்களிடம் அனைத்து விதமான நாள்பட்ட வியாதிகளுக்கும் சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படும். மன அழுத்தம், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், முதுகு தண்டுவட பிரச்சனை, வயிறு சம்பந்தமான அனைத்து வகை பிரச்சனைகள், பக்கவாதம், தலை சம்பந்தமான பிரச்சனைகள், மூட்டு வலி, எலும்பு சம்பந்தமான பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, கல்லடைப்பு, பெண்களுக்கு கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி, வெள்ளைப்படுதல், சூதக வாய்வு, இருதய சம்பந்தமான நோய்கள், மூலம் போன்ற நோய்களுக்கு நிரந்தர தீர்வு அளிக்கப்படும். இடம் சிவயோகி மூலிகை மருத்துவமனை, புதிய பேருந்து நிலையம், முதல் மாடி, விருதுநகர் 626001. Phone 04562294008. Cell 9488871008.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
உச்சியறிந்து கொண்டேன் தாண்டவ கோனே, உன்றல் ஊசிமுனை கடந்தேன் தாண்டவ கோனே. சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே, சச்சிதானந்தம் கண்டேன் தாண்டவ கோனே. ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே, ஞான சத்தெடுத்து சிவமானேன் தாண்டவ கோனே. வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே, வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே. என்றன் விதியழித்து மதி தெளிந்தேன் தாண்டவ கோனே. வித்திருந்த வீடடைந்தேன் தாண்டவ கோனே, என்றன் விதியழித்து மதி தெளிந்தேன் தாண்டவ கோனே. சுத்தி நின்ற சுழிமுனைக்குள் தாண்டவ கோனே, சுத்தி நின்ற சுழிமுனைக்குள் தாண்டவ கோனே. நான் சூடெடுத்து சூலறுத்தேன் தாண்டவ கோனே, நான் சூடெடுத்து சூலறுத்தேன் தாண்டவ கோனே. மும்மலமும் தானரிக்க தாண்டவ கோனே, மும்மலமும் தான் எரிக்க தாண்டவ கோனே உன்றல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே. மும்மலமும் தானரிக்க தாண்டவ கோனே உந்தல் மூலக்கனல் கண் சுமந்தேன் தாண்டவ கோனே. உம் நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே. உம் நிலையை உள் உணர்ந்தேன் தாண்டவ கோனே. உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே. உலகை ஒளிமையமாய் நான் அறிந்தேன் தாண்டவ கோனே. வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே ஞான விழிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே. வீரியமும் வேகமெல்லாம் தாண்டவ கோனே ஞான விழிமுனையில் சுருண்டதடா தாண்டவ கோனே. சூரியமை பீடமடா தாண்டவ கோனே. சூரியமை பீடமடா தாண்டவ கோனே. அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே. அதை சூழ்புவிக்கு தான் உரைத்தேன் தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே. உன் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே. காரியமும் காரணமும் தாண்டவ கோனே. உன் கண்ணசைவில் நிகழ்ந்ததடா தாண்டவ கோனே. கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே. கூரியமை ஞானமீதே தாண்டவ கோனே. இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே. இதை கூறிடவே பிறவி தந்தாய் தாண்டவ கோனே.
மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த ஞானாற்றுப்படை. இருப்பாற்றுப் படையென்றேனல் இயல்பான பெயரைச் சுமந்தே இலக்கினை உணர்த்தும் நூலை இப்போது பார்த்தால் படித்தால் கருப்பொருள் விளங்கும். விளக்கிக் கழிமுகத் துவாரம் கடத்தி கடலாக்கும் எழுத்துத் துளியை கருத்திடை நிறுத்தி ஓங்கும் திருவளர் பொழுதை அருளும் சூரிய கவியாற்றுப் படையால் திசை கடந்ததிரும் ஞானத் திறவுகோல் கைவசம் ஆகி பெரும் பயன் பிறவிப் பயனாய் பிரம்மாண்ட வைப்பில் ஏற்றிப் பிரபஞ்சத்தை பரிசாய் நல்கும் பெருநூல்தான் ஞானாற்றுப்படையே. இருப்பாற்றுப் படையென்றே நல் இயல்பான பெயரைச் சுமந்தே இலக்கினை உணர்த்தும் நூலை இப்போது பார்த்தால் படித்தால் கருப்பொருள் விளங்கும். விளக்கிக் கழிமுகத் துவாரம் கடத்தி கடலாக்கும் எழுத்துத் துளியை கருத்திடை நிறுத்தி ஓங்கும் திருவளர் பொழுதை அருளும் சூரிய கவியாற்றுப் படையால் திசை கடந்ததிரும் ஞானத் திறவுகோல் கைவசம் ஆகி பெரும் பயன் பிறவிப் பயனாய் பிரம்மாண்ட வைப்பில் ஏற்றிப் பிரபஞ்சத்தை பரிசாய் நல்கும் பெருநூல்தான் ஞானாற்றுப்படையே.
குரு கடாட்சம் பரிபூர்ணம். அருளே வடிவாகிய பிரபஞ்சத்தின் சக்தி சுரூபமாகிய விளங்கக்கூடிய சிவத்தின் கருணையாலே நம்முடைய ஓம் ஸ்ரீ சிவகுருமட ஆலயத்திலே சூரிய குருவஞ்சி பாடல் ஆசிரியர் சூரிய கவிராயர் அவர்களுடைய முன்னிலையிலே இன்றைய அமாவாசை திருநாள் பூஜை நடைபெற்றது. இது சமயம் பொருட்டு ஞானாற்றுப்படையின் ஞான நூலாக விளங்கக்கூடிய ஞான சக்தி நூல், இத்தகைய நூலை அனைவரும் சிந்தையின் கருத்தாலும் அறிந்து ஞான வழியின் பாதையில் சென்று அனைவரும் பிரபஞ்ச ஆற்றலை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆகையால் தானத்தில் சிறந்த தானமாகிய ஞான தானத்தை வழங்க வந்திருக்கும் சூரிய கவிராயர் அவர்களுக்கு நம் சிவகுருமட ஆலயத்தின் ஆசையை உரித்தாக்குகின்றோம். வாழ்க வளமுடன். குரு கடாட்சம் பரிபூர்ணம்.
ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானம் ஞான கம்பீரத்தோடு அரங்கேற்றம் செய்யும் ஞானாற்றுப்படை மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த ஞானாற்றுப்படை ஞானத்தேர்வு. காணிக்கை என்று சொல்லி கைகூப்பி வைத்த மூன்றும் காணிக்கையாமோ அந்த கருமூலன் மயங்கான். எந்த காணிக்கை தந்தால் எல்லா கர்மமும் தீரும் அந்த காணிக்கை வைக்க உனக்கோர் காருண்யம் செய்வேன் ஏற்பாய். பல்கோடி அண்டம் சமைத்து பரமனுன் உயிரை படைக்க நல்கோடி அணுக்கள் இணைத்து நாதாந்த அதிர்வின் கயிற்றால் வல்லபம் இறக்கி வரமாய் வான்பொருள் சுதந்திரத்தை நல்லவன் தந்தான் மீண்டும் நாடேறி வருதல் பொருட்டே. சுதந்திரம் தன்னை பெற்று சுயமாக கர்மம் சேர்த்து மதமாய்கை மமதை வளர்த்து மனவிருப்ப விகாரம் பெருக்கி பதமாக்கத் தந்த வரத்தால் படுகுழிப் பள்ளம் வீழ்ந்தே பதமற்ற மனிதா ஞான பரம் உணர இதுதான் தேர்வே.
தேர்விந்த தேர்வை அவனே திறம்பட எழுதி உன்னை தேர்வாக்கும் உளவே ஞான திறவுகோல் மகனே அந்த சீர்படும் காணிக்கை ஒன்றால் செழுமையும் முழுமை ஓங்கி பேர் உற்ற பிரம்மாண்டத்தின் பிரம்மாண்ட தேர் உன் முன்னே பேர் அற்ற பிரம்மாண்டத்தின் பிரம்மாண்ட தேர் உன் முன்னே. சொல்கிறேன் மகனே தந்த சுதந்திர தற்சார்பதனை வல்லவன் அவனுக்கீந்தால் வானுடன் வையம் முழுதும் சொல்லுமிப்பொழுதில் அளித்து சொல்லுனா சுகத்தை நிரப்பி பல்லூழி கர்ப்பாந்த கால பரிசளித்தருள்வான் அவனே. பல்லூழி கர்ப்பாந்த கால பரிசளித்தருள்வான் அவனே. அற்புதமான ஞானாற்றுப்படையின் ஞானத் தேர்வை மரியாதைக்குரிய ஞான சர்க்குருநாதர் முருகேசன் சுவாமிகள் ஐயா அவர்களுடைய முன்னிலையிலே சிவமடத்தினுடைய ஆச்சாரிய பெருமகனராக விளங்கி ஞான தானத்தை உலகம் முழுக்க செய்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களுடைய முன்னிலையிலே இந்த வெட்டவெளி பெரும் திடலிலே கணக்கன்பட்டியாருடைய இந்த வெட்டவெளி திடலும் அவருடைய பரம்பரை வழிவந்த போகர் சுவாமிகளுடைய அற்புதமான இந்த திரு அரங்கத்திலே இந்த ஞானாற்றுப்படையினுடைய மூன்றாவது பகுதியை ஞானத் தேர்வை 20வது முறை முற்றோதுதல் செய்து இந்த மகா பிரபஞ்சத்திற்கு சமர்ப்பணம் செய்கின்றோம். தொட்டு தொடர்ந்து எல்லோரும் தொடர்பில் இருங்கள். சகலமும் சித்தி பெறும், சரியானது அமையும்.